சிங்கமும் எலியும் ஒரு பெரிய காட்டில் ஒரு பலம் மிக்க சிங்கம் வாழ்ந்து கொண்டிருந்தது. அது தினமும் வேட்டையாடி தன் வயிற்றை நிரப்பிக் கொள்ளும். ஒரு நாள் அது ஒரு பெரிய மரத்தின் கீழ் களைப்பாரிக் கொண்டிருந்தது. அப்போது ஒரு சிறிய எலி அதன் மேல் ஓடி விளையாடிக் கொண்டிருந்தது. இதனால் சிங்கத்தின் தூக்கம் கலைந்துவிட்டது. சினம் கொண்ட சிங்கம் எலியை தன் பெரிய பாதத்தால் அழுத்திப் பிடித்தது. எலி மிகவும் பயந்து போனது. ஐயா சிங்கராஜா, தயவு செய்து என்னை மன்னித்து விடுங்கள். நான் உங்களை தெரியாமல் தொந்தரவு செய்துவிட்டேன். தயவு செய்து என்னை விடுதலை செய்யுங்கள். ஒரு நாள் நான் உங்களுக்கு உதவி செய்வேன் என்று கெஞ்சியது எலி. சிங்கம் இதைக் கேட்டு பெரும் சிரிப்பு சிரித்தது. நீ என்னடா சொல்றே? நீ போன்ற ஒரு சிறிய விலங்கு நான் போன்ற ஜந்துராஜனுக்கு எப்படி உதவி செய்ய முடியும்? ஆனால் நீ சிறு பிள்ளை, போய் வா என்று சொல்லி எலியை விடுதலை செய்தது. சில நாட்களுக்குப் பிறகு அந்தச் சிங்கம் வேட்டையாடும்போது வேடர்கள் வைத்துள்ள வலையில் சிக்கிக் கொண்டது. அது எவ்வளவோ முயன்றும் தப்பிக்க முடியவில்லை. அது பெரும் சத்தம் போட்டுக் கொண்டிருந்தது. அப்போது அந்த சிறிய எலி அங்கே வந்தது. தன் கூர்மையான பற்களால் வலையை கடித்துக் கிழித்தது. சிங்கம் விடுதலையானது. அன்று முதல் சிங்கம் எலியை தன் நல்ல நண்பனாக ஏற்றுக்கொண்டது.